எத்தனையோ சோதனைகளுக்கு பிறகு மீண்டும் உங்களை எல்லாம் சந்திக்க வந்திருக்கின்றேன். குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற எனக்கு நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து நான் பணியாற்றிட உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு உங்களோடு பழகி வருபவன் என்பது இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். இன்னும் சொல்ல போனால் நமது பொம்மிநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த அருமை சகோதரர் சித்திக் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மத்திய சென்னை மாவட்டத்தின் செயலாளராக இன்றைக்கு பதவி ஏற்று அவர் சிறப்பாக செயலாற்றி வருவதும் உங்களுக்கு தெரியும். அருமை நண்பர் சித்திக் அவர்கள் நமது ஊரை சேர்ந்தவர் என்பது உண்மையிலேயே எனக்கு பெருமை அளிக்கிறது. காரணம், அம்மா அவர்களின் தொகுதியாக ஆண்டிப்பட்டி தொகுதியாக இருந்த இந்த பகுதி அம்மா அவர்கள் காலத்திலே எத்தனையோ திட்டங்களை நாம் பெற்று தந்திருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு என்னை உங்கள் வீட்டு பிள்ளையாக மதிப்பவர்கள். மீண்டும் நமது தொகுதியிலே உங்களின் வீட்டு பிள்ளையாக நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக பணியாற்ற நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு பணிவன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ, அனைத்து சமுதாய மக்களே, நமது தொகுதிக்கு இப்போ ஓட்டு கேட்டு வந்திருக்கக்கூடிய நமது வெற்றி செல்வன் ஏற்கனவே எம்பியாக இருந்தவர். 1999இல் இந்த பொம்மிநாயக்கன்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளி இடம் வாங்குவதற்கு நன்கொடை வழங்கி இடத்தை வாங்கி கொடுக்க நன்கொடை வழங்கியவர், மதரசாவிற்கு அன்பளிப்பு செய்தவர். இன்று அன்றைய சூழ்நிலையில் இந்த ஊருக்கு 60,000 கொடுத்தால் இன்று 2 கோடி மதிப்பு ஆகும். ஆகையால் சக சமுதாய அனைவரும் நமது அண்ணனுக்கு குக்கர் சின்னத்தில் வாக்களித்து அவருடைய அன்பளிப்பையும் ஆதரவையும் திரும்ப நம்ம பெற தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். 8:30க்கு முஸ்லிம்களுடைய சிறப்பு தொழுகை இருப்பதனால் கொஞ்சம் கூட்டம் முஸ்லிம்கள் சென்று விட்டார்கள். அண்ணனுக்கு குக்கர் சின்னத்தில் ஓட்டளித்து ஆதரவு தர வெற்றி அடைய எல்லா வல்ல ஆண்டவனை வேண்டி சிறப்பிக்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.